வணக்கம். கோயிலில் கொடுக்குற மஞ்சள், குங்குமம், விபூதி இதெல்லாம் நீங்கள் கோயிலில் கொடுத்தாங்க அப்படின்னா அதை வீட்டுக்கு கொண்டுட்டு வரணும். அங்குள்ள தூணில் அல்லது கோயிலே எங்கேயாவது ஒரு ஓரமாக அந்த மாதிரி போட்டு வராதிங்க. ஏன்னா கோவில் கருவறையிலேருந்து கொடுக்குற அந்த பிரசாதத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் அதை வீட்டுக்குள்ளே தான் கொண்டுட்டு வரணும். அதை நீங்கள் அங்கேயே கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் கோயிலேருந்து வாங்கிட்டு வந்த பலன் ஃபுல்லாகவே கோயிலே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துடுங்க. கோவில் தூண்லலாம் ஒரு கிண்ணம் வச்சுருப்பாங்க. அதில் மஞ்சள், குங்குமம், விபூதி இதெல்லாம் போட சொல்லி போட்டிருப்பாங்க. அதை வந்து கோயில் தூணில் வந்து ஒரு சில பேர் கொடுக்குற திருநாறு எல்லாமே தூணில் தடவிடுறாங்க, கோயிலை வந்து அசுத்தப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கிண்ணம் வச்சுருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த வாங்கிட்டு வந்த பிரசாதத்தை அப்படியே கிண்ணத்தில் கொண்டு போட்டுட்டு அப்படியே சாமியை சுற்றி அப்படியே கும்பிட்டுட்டு வந்துடுறோம். தயவுசெய்து அதை பண்ணாதீங்க. வீட்டுக்கு கொண்டுட்டு வர்றது தாங்க ரொம்ப நல்லது. அந்த மஞ்சள், குங்குமம், விபூதி இது வந்து கோயிலில் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் வச்சுட்டு தான் மற்றவங்களுக்கு அடுத்து கொடுக்கணுங்க. ஒவ்வொரு கோயில்லையும் கொடுக்குற அந்த விபூதி, குங்குமம், மஞ்சள் இது எல்லாமே வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து ஒரு பாக்ஸில் தட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னைக்காவது தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டீங்க அல்லது கெட்ட கனவாக வருது எனக்கு, அல்லது அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பயமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் பூசிட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா இது எல்லா கோவில் பிரசாதமும் சேர்ந்து இருக்கிற திருநார், குங்குமம், மஞ்சள் அப்படிங்கும்போது எல்லா கோவில்லையும் சேர்ந்து கொடுக்குற அந்த பிரசாதத்தை நீங்கள் பூசும்போது கண்டிப்பாக சொல்கிறேன், எந்த கெட்ட கனவும், அமானுஷ்யம், இந்த மாதிரி பில்லி சூனியம், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்ககிட்ட வராது. டெய்லியும் கூட நீங்கள் இதை பூசிட்டு போகலாங்க. எங்கள் அப்பா அதை தாங்க பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா எல்லா கோயில் பிரசாதத்தையும் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி ஃபங்க்ஷன் சமயம் போகும்போது அந்த குங்குமத்தை வச்சு தாங்க எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவா. நைட்டு எங்கேயாவது நீங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மிக்ஸான இந்த விபூதி, குங்குமம், திருநார் சேர்ந்த அந்த கலவையை நீங்கள் பூசிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், எந்த காற்று கருப்பு இந்த மாதிரி பிரச்சனை சம்மந்தப்பட்ட எந்த இதுவும் உங்ககிட்ட வராதுங்க. கண்டிப்பாக தைரியமாக எங்கேனாலும் போயிட்டு வரலாங்க. கோவிலில் வந்து மஞ்சள் குங்குமம் நீங்கள் மாங்கல்யத்துக்கு வைக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறைமுகமாக வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்கள் மாங்கல்யத்தை நீங்களும் உங்கள் கணவனும் தவிர வேற யாரையுமே பார்க்க விடக்கூடாதுங்க. அதுக்கு டெய்லி குங்குமம் வைக்கிறது அதை விட சிறப்புங்க. வெள்ளி செவ்வாய் கண்டிப்பாக வைக்கணுங்க. வைக்கும்போது சர்வ மங்கள மாங்கல்யங்கிற அந்த ஸ்லோகத்தை டெய்லி சொல்லிட்டு கூட வைக்கலாங்க. வீட்டில் விளக்கேத்துனதுக்கு அப்புறம் யாராவது உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு கண்டிப்பாக நீங்கள் மஞ்சள் குங்குமம் கொடுங்க. அது குட்டி பாப்பாவாக இருந்தாலும் குங்குமம் வச்சு விடுங்க, ரொம்ப நல்லது. சுமங்கலி பூஜை அல்லது வேற ஏதாவது பூஜையில் கொடுக்குற அந்த மஞ்சள் குங்குமம் பாக்ஸ் வச்சு கொடுத்துருப்பாங்கல்ல, அதை வந்து ஒரு சில பேர் பயன்படுத்துகிறாங்க, ஒரு சில பேர் வாங்கிட்டு வந்த உடனே அப்படியே ஒரு ஓரமாக போட்டுறாங்க. அதுக்கு ஆர்வப்பட்டு நம்ம வாங்கிடுறோம். ஆனால் அதை வந்து பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா கொடுத்த அவங்களும் நல்லா இருக்கணும், வாங்கின நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதை ஒரு நாளாவது கண்டிப்பாக பயன்படுத்துங்க.
வேஸ்ட்டாக அதை தூக்கி தூர போடாதீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு தடவை பயன்படுத்தினா கூட ஓகே, மிச்சம் இருக்கிற மஞ்சள் குங்குமத்தை நீங்கள் செடிக்கு கரைச்சி ஊற்றிடலாம். அந்த பாக்ஸை நீங்கள் தூர போட்டுக்கலாம். இது இந்த மாதிரி பண்ணுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. குங்குமம் நீங்கள் வாங்குறதா இருந்தது அப்படின்னா குவாலிட்டியான குங்குமமாகவே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில தரம் இல்லாததாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வண்டு இந்த மாதிரி பூச்சி வர வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி நீங்கள் தரம் இல்லாததாக ஒரு சில வாங்கிடாதீங்க, குவாலிட்டியானதாக வாங்கிக்கோங்க. ஒருவேளை பூச்சி அரிச்சுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செடியில் கொண்டு போய் ஊற்றிக்கோங்க. பூச்சி அரிக்காமல் இருக்கணும் அப்படின்னா அந்த குங்குமத்தில் வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் லைட்டாக உதுத்து நீங்கள் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். பணம் ஈர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கும் பச்சை கற்பூரத்துக்கு. அதனால் வசீகரமும் நம்ம முகத்தோட வசீகரமும் கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் பச்சை கற்பூரம் அந்த குங்குமத்தோட லைட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் அந்த 3 நாள் மட்டும் பச்சை கற்பூரம் மிக்ஸ் ஆன அந்த குங்குமம் வைக்காமல் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு பாக்ஸில் தனியாக வாங்கி வச்சுக்கோங்க. அந்த குங்குமத்தை பயன்படுத்துங்க. விளக்கு பூஜைக்கு நீங்கள் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக குங்குமம் அர்ச்சனை பண்ணுவாங்க. அதில் கொடுக்குற குங்குமத்தை நீங்கள் டெய்லி நெத்திலையும் மாங்கல்யத்திலையும் வைக்கிறது வந்து ரொம்ப மங்களகரம்ங்க. அதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துங்க. அந்த குங்குமத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு சில பெண்கள் வந்து நெத்தி அந்த உச்சி வகுட்டில் வந்து குங்குமம் வைக்கிறதுக்கு பதிலாக அந்த ஒயிட் ஸ்டோன் இருக்குல்ல, குட்டி ஸ்டோனு, அது ஒரு 3 4 5ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வைக்கிறாங்க. ப்ளீஸ் அப்படி வைக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணாதீங்க. குங்குமம் மட்டும்தாங்க அந்த இடத்துல இருக்கணும். நீங்கள் வேற எதையும் வச்சு அந்த இடத்துல அழகு பண்ணக்கூடாது. குங்குமம் வந்து மோதிர விரலால் மட்டும்தாங்க வைக்கணும். அர்ச்சனை பண்ணும்போதும் சரி, நம்ம நெத்தியில் வைக்கிறதா இருந்தாலும் சரி. ஆனால் ஒரு சில பேர் வந்து ஆள்காட்டி விரல், பெருவிரல் அந்த மாதிரியே 2 கையாட்டம் எடுத்து வைக்கிறீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. மோதிர விரலால் மட்டும்தாங்க குங்குமம் பூசணும். வீட்டுக்கு யாராவது பெண்கள் வரும்போது நீங்கள் குங்குமம் கொடுக்கும்போது வந்து அவங்க வெளியே கிளம்பும்போது நீங்கள் கொடுக்காதீங்க. கூடவே மகாலட்சுமியும் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்க வீட்டுக்கு உள்ளே வந்த உடனே நீங்கள் அவங்களுக்கு குங்குமம் கொடுத்து உட்கார வச்சு நீங்கள் பேசுங்க. போகும்போது கொடுக்கக்கூடாது. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு, நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.